பப்பு சொன்ன மாதிரி, rahulgandhi சொன்ன மாதிரி 80 பேர் இருந்தாங்கன்னா ஒரு கட்சிக்காரன் கூட கண்டுபிடிக்க மாட்டான்.
பப்பு, என்ன பப்பு பண்ணிக்கிட்டு இருக்க?
கள்ளச்சாராயத்தை அறிமுகப்படுத்தி யாருனாலும் தெரியும் தமிழ்நாட்டில். கள்ள ஓட்டு முறையை கொண்டு வந்தது யாருனாலும் தெரியும், யாரை கேட்டாலும் தெரியும் யார் தமிழ்நாட்டில் வந்துட்டு. நீ வந்து இதுக்கு ஆதரவு கொடுக்கலாமா? அதனால் இந்தியாவை வந்து மறுபடியும் வந்து கீழே கொண்டு போகணும் அப்படின்ற ஆசையில தான் இவர் பண்றாரே தவிர இவருடைய கட்சியை வளர்க்கணும்லாம் கிடையாது. அதெல்லாம் தெரியும், கட்சி வளராது, அது ஒரு ஓட்ட கப்பல் நடுக்கடல் போய் முங்கிற போகுது அப்படின்னு தெரியும் அவருக்கு. அங்கே டெல்லியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தத்தி என அழைக்கப்படும் பப்பு நம்ம rahulgandhi வந்து நேற்று வந்து ஒரு பேரணி போய் கைதாகி இருக்கார். அந்த பேரணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாஜக அரசு வந்து தேர்தல் கமிஷனை உபயோகப்படுத்தி போலி வாக்காளர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்களாம். என்னமோ பெரிய பேராசிரியர் மாதிரி பின்னாடி இதை போர்டை வச்சுட்டு இதெல்லாம் ப்ராட்காஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தார் உட்காந்துக்கிட்டு.
இதெல்லாம் பார்த்தா கோடு சொல்கிற மூஞ்சி மாதிரியா இருக்குது, கோணி தைக்கிற மூஞ்சி மாதிரி இருக்கு பப்பு.
நானும் போய் பார்த்தேன். நான் வந்து நிறையா படிக்கலை, ஆனால் என்னுடைய அறிவுக்கு தெரிஞ்சவரை யோசித்து பார்த்தேன். ஒரு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி புதிதாக வாக்காளர் சேர்க்கை முகாம் அப்படின்னு நடக்கும். அந்த முகாம் நடந்து முடிஞ்ச உடனே தேர்தல் கமிஷன் என்ன செய்யும், வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒன்று வெளியே வரும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் போயிட்டு என் பேர் இல்லைன்னா நான் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ என்னோடய பேர் இல்லைன்னா இது வந்து நம்ம வந்து என்னுடைய பேர் இருக்காலே நம்ம பார்ப்போம். தேர்தல் கட்சிகள் என்ன செய்யும், தேர்தல் நிற்கக்கூடிய கட்சிகள் என்ன செய்யும், அந்த வார்டு வாரியாக தொகுதி வாரியாக அந்த இதை வரைவு வாக்காளர் பட்டியலில் வாங்கிட்டு நமக்கு ஆதரவான கட்சிக்காரர்கள், நமக்கு ஓட்டு போடக்கூடியவங்க இந்த இதில் விடுபட்டிருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க பார்ப்பாங்க. ஒவ்வொரு தேர்தல் அந்த கட்சியினும் போய் பார்ப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 22 கட்சி இருக்குது, இல்லை 150 கட்சி இருக்குன்னா 150 கட்சிக்காரனும் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வாங்கி பார்ப்பான். எனக்கு ஓட்டு போடக்கூடியவன் இந்த எலெக்ஷன் இந்த இதில் பேர் இருக்கா, அவன் பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும் பொழுது ஒரே இதில் ஒரே விலாசத்தில் 80, நம்ம இவர் பப்பு சொன்ன மாதிரி rahulgandhi சொன்ன மாதிரி 80 பேர் இருந்தாங்கன்னா ஒரு கட்சிக்காரன் கூட கண்டுபிடிக்க மாட்டான். ஏடிஎம் கட்சி இப்போ தமிழ்நாட்டில் எடுத்த ஏடிஎம்கே திமுக தமிழ்நாட்டில் அவர் சொல்லலை, இதுக்கு போவோம், கர்நாடகா போவோம், கர்நாடகாவில் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றாரு. காங்கிரஸ் கட்சியார் ஆளுங்கட்சிக்காரங்க அவங்களுக்கு தெரியாதா? இல்லை அவங்களுடைய எம்எல்ஏக்கு தெரியாது? அவருடைய இது அந்த வார்டு வட்ட கவுன்சிலர் வார்டு பொறுப்பாளர் இவங்களுக்குலாம் தெரியாது? அல்ல அங்கே உள்ள அதிகாரிகளுக்கு தெரியாதா? இது வந்து ஒரே விலாசத்தில் வந்து 80 பேருக்குன்னு அப்பயே கண்டுபிடிக்க மாட்டாங்களா? இதனை கண்ணை கட்டி கொண்டு காட்டுக்குள்ள விடுற கதையா? இவர் பேசுகிறத பிடிக்காம இந்த மாதிரி ஒரு முட்டாப்பைப்புல பெற்று போட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி கலக்கத்தில் இவங்க கூடலாம் உட்காந்து வேலை பார்க்க வேண்டியிருக்குன்ற கவலையில் ஒரு அமைச்சர் வந்து வெளியே சொல்லிகிட்டே போயிட்டார். என்னையா இது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அமைச்சர் ஒருத்தர் வந்து வெளியே போயிட்டார். இதெல்லாம் வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே இவ்வளோ நாள் பொறுத்து பொறுத்து முடியல அவரால். என்னடா இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்காங்களே, இவ்வளோ முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு வந்து இவ்வளோ பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே. மற்ற இந்த அகிலேஷ் யாதவ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் எகிரி குதிச்சு ஓடி போயிருது, உடனே கூட போய் உட்காந்துக்கிறது.
இது இந்தியாவில் வந்து காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களை விட்டுருவோம், இல்லை ஆண்ட மாநிலம் இருக்குன்னு ஆண்ட மாநிலங்கள் தான். அங்கே உள்ள அதிகாரிகள் தெரியும், அங்கே உள்ள கட்சிக்காரங்க நம்பலை. இவர் யாரையுமே நம்பாமல் இந்த தேர்தல் கமிஷன் மீது வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய புகாரை கூறுவதற்கு காரணம் என்னென்னா, பாஜகவை வந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவருக்கும் தெரியும். உலக அளவில் இந்தியாவின் பேரை கெடுக்கணும் இவர். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே போயிட்டு இந்த ஏஜென்ட்டை சந்திச்சார், அங்கே சீனாவில் போய் அங்கே சந்திச்சிட்டாங்க, இங்கே சந்திச்சான்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ இவருடைய நோக்கம் என்னென்னா, உலக அளவில் இந்தியாவின் பேரை கெடுக்க வேண்டும். ஏன்னா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, மிகப்பெரிய தேர்தல், ஜனநாயக தேர்தல் ரீதியாக தேர்தல் நடத்துவது இந்தியா. அப்போ இந்த பேரை வந்து உலக அளவில் சீர்குலைக்கணும். இப்படி சீர்குலைச்சோம்னா உலக அளவு வெளிநாட்டிலேருந்து வர்ற முதலீடுகள் வந்து இந்தியாவுக்கு வர முதலீடுகள் வந்து தடைபடும். அதனால் இந்தியாவை வந்து மறுபடியும் வந்து கீழே கொண்டு போகணும் அப்படின்ற ஆசையில தான் அவர் பண்றாரே தவிர இவருடைய கட்சியை வளர்க்கணும்லாம் கிடையாது. அதெல்லாம் தெரியும், கட்சி வளராது, அது ஒரு ஓட்ட கப்பல் நடுக்கடல் போய் முங்கிற போகுது அப்படின்னு தெரியும் அவருக்கு. ஆனால் இருக்கிற வரைக்கும் ஏதாவது வந்து ஆதாயம் பார்த்து போன்னு பார்த்துட்டு இருக்காரு. அவர் அங்கே கோமாளித்தனம் பண்ணிட்டு இருந்தால் இங்கே ஒரு கோமாளி இருக்குது. இது உடனே ஒரு இது என்ன வாழ்த்து தெரிவித்து ஆதரவு தெரிவித்து ஒரு லெட்டர் அனுப்புது. என்னத்தை சொல்ல தமிழ்நாட்டு மக்கள் நிலைமை நினச்சி உன் கட்சிக்கு உனக்கு தெரியாத நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தனை உள்ளே விடுவீங்க. நீ கள்ள ஓட்டு போட்டே ஜெயிச்சு வந்தவங்க. கள்ள ஓட்டை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தி யாருன்னா கள்ளச்சாராயத்தை அறிமுகப்படுத்தி யாருனாலும் தெரியும் தமிழ்நாட்டில். கள்ள ஓட்டு முறையை கொண்டு வந்தது யாருனாலும் தெரியும், யாரை கேட்டாலும் தெரியும் யார் தமிழ்நாட்டில் வந்துட்டு. நீ வந்து இதுக்கு ஆதரவு கொடுக்கலாமா? அப்போ உன்னுடைய அதிகாரிகள் நம்பலன்னு தானே அர்த்தம். ஒரு வேளை ஒரு விலாசத்தில் வந்து 80 பேர் இருந்தால் ஆதார் கார்டு அடிக்கும்போது தெரியாதா? இல்லை எலெக்ஷன் இது ஓட்டர் ஐடி கொடுக்கும்போது தெரியாதா? அங்கே உள்ள ஏன்னா அதெல்லாம் லோக்கல் அதிகாரிகள் தானே. இப்போ எப்படி சொல்கிறது, லோக்கல் அதிகாரினா அந்த விஓ ஆர்ஐ இவங்களுக்குலாம் தெரியாமல் வந்துட போகுது. இல்லை உன்னோட கட்சிக்காரனுக்கு வந்து கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டத்து வரைக்கும் எவனுக்குமே அறிவு இல்லைன்னு சொல்லிடு. அப்போ இது சாத்தியம்னு சொல்லிட்டு நாங்களும் நம்புகிறோம். ஆனால் கீழ்மட்டத்துக்கு மேல் மட்டம் வரைக்கும் அறிவு இருக்குது, கொஞ்சமாக யோசிக்கிறதுக்கு. அந்த கர்நாடகாவில் ஒரு அமைச்சர் காமிச்சு இருந்தாங்கன்னா நீ முட்டாள், நீ ஒத்துக்கிட்டு தயவுசெய்து அரசியல் விட்டு ஒதுங்கி போயிரு. உங்கள் தாத்தா உங்கள் அப்பா அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த மாதிரி வந்து கீழ்த்தரமான கேவலமான அரசியல் அவங்க செஞ்சு ஒன்றை மாதிரி கோமாளி பட்டம் வாங்கிட்டு இது கேவலப்பட்டு தெரியல. நீ தேர்தல் கமிஷனை கேவலப்படுத்துவதாக நினைத்து கொண்டு உன்னை நீயே கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது மக்களுக்கு தெரியும். உனக்கு எப்போ தெரிய போகுதுன்னு தெரியல. அது வரைக்கும் இந்த மாதிரி காமெடிகள் நடந்துட்டு தான் இருக்கும். இங்கே இருக்கிற தத்தியும் ஆதரவு கரம் நீட்டிட்டு தான் இருக்கும். என்ன செய்கிறது, நம்ம நிலமை அப்படி ஆயிடுச்சு. அடுத்த தேர்தலில் வந்து இருக்கிற அந்த கொஞ்சம் நஞ்ச இடத்தையும் இல்லாமல் பண்ணிட்டா இந்த தொல்லைகள் இருக்காது.